இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எப்படி இருந்தார்கள்? இன்றைக்கு நம்மள இருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் சில பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா மதுபானம், மதுபானம் அருந்துவது, பீடி சிகரெட் குடிப்பது, இதெல்லாம் பாவங்கள் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். பீடி சிகரெட் குடிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் இது கேடுந்து. யாரும் தெரிஞ்சுக்கிட்டு யாராவது தெரியாம யாராவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? அது அந்த பாக்கெட்லயே போட்டிருப்பான், cigarette smoking is injurious to health போட்டிருக்கானா? அப்போ இது கேடு, இது வந்து உடல் நலத்திற்கு தீங்கானதுன்னு தெரியுது. அதுலயே ஒரு பிக்சர்லயே அதுல வந்து ஒரு வைரஸ், அந்த கேன்சர், இந்த கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லி பட்டியலே போடுறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்றான். அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி எவ்வளவு உபதேசங்களை நம்ம எடுத்து சொல்றோம். அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான்ப்பா, லா துல்கூ பி ஐதிக்கும் இல தஹ்லுகா, உங்கள் கைகளாலே நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க உலகத்துல எந்த மருத்துவர்கிட்ட வேணாலும் போய் கேட்டுக்க, இந்த பீடி சிகரெட்டுனால ஏதாவது ஒரு நன்மை இருக்கா? நூற்றுக்கு நூறு சதவீதம் கேடை தவிர வேற எதுவும் இல்லை. அவ்வளவு கெடுதி இருக்குன்னு சொல்றாங்க. அவனுக்கு மட்டும் கெடுதி கிடையாது, அவனுக்கும் பல்வேறு நோய் ஏற்படுது. அப்பாவி மக்கள், அவனுடைய குடும்பத்து, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய மனைவி, மக்கள், தாய் தந்த உறவினர்கள், அல்லது ஒரு வெளியில போய் பப்ளிக்ல அவன் புகை விட்டுட்டு இருந்தானா அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ பக்கத்துல இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், இவன் விடக்கூடிய அந்த புகையை அவர்கள் சுவாசிக்கும் போது அவர்களுக்கு இவனுக்கு ஏற்படக்கூடிய நோயை விட அவர்களுக்கு அதிகமாக தாக்கம் ஏற்படுங்கிறாங்க. அப்போ எவ்வளவு தன்னும் தானும் கெட்டு அடுத்தவர்களுக்கும் கெடுதல் செய்ய ஒரு முஸ்லீம் செய்யலாமா? இதை முஸ்லிம்களா இருந்து கொண்டு கூட இப்படி செய்யறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? என்னங்க செய்யறது, சின்ன வயசுல இருந்து பழகிட்டேன், விட முடியல, சனியனை நானும் எவ்வளவுதோ முயற்சி பண்ணி பார்த்தேன், முடிய மாட்டேங்குது. ரெண்டு நாள் விட்டா கூட கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருது, ஒரு நாள் கூட என்னால தாங்க முடியல, தலைவலி வந்துருது. எவ்வளவு புலம்பல், இவ்வளவு ஒரு ஹராம்னு தெரியுது. இந்த ஹராமான செயலை செய்த நிலையில நாம் நமக்கு மவுத்து வந்துட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்? இதை விட்ட நிலையில கை கால் நடுக்குதா, தலைவலி வருதா, வந்துட்டு போகுதே, இதனால எனக்கு மவுத்து வந்தாலும் ஒரு அல்லாஹ் பயந்தவனா மௌத்தா போவேன், ஹராமான காரியத்தை செய்யாம இருந்ததுக்காக நான் மரணம் வந்தால் பரவாயில்லை, அப்படி ஏத்துக்கிறனும். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய ஒரு ஹராமான காரியத்தை விட்டதுக்காக என்ன கஷ்டம் வந்தாலும் மௌத்தெல்லாம் வராது, என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிட்டேன்னு சொன்னா அல்லாஹுடைய உதவி எனக்கு வராதா? இன்றைக்கு பீடி சிகரெட்டு ஒரு சாராயத்தை இன்னைக்கு விட முடியாம இருக்கிறாங்க. கையில அப்படியே என்னால சின்ன வயசுல பழகிட்டேங்கிறாங்களே. இது எல்லாம் விட அப்பனாக திகழ்ந்தவர்கள் யாரு? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நபித்தோழர்களாக இருந்தார்களே அவர்களுடைய நிலை, சஹாபாக்களுடைய நிலை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? வரலாற்றை புரட்டி பாருங்கள்.
இன்றைக்கு போய் டாஸ்மாக் கடை, இன்னைக்கு இந்தியாவுல வந்து டாக்ஸ் டாஸ்மாக் கடை இருக்குது. பிரான்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஒயின் ஷாப்புகளுடைய நிலை எப்படி இருக்கும்னு. பெரிய பெரிய ஹோட்டலா இருந்தா கூட இன்னைக்கு சர்வ சாதாரணமா ஆகிவிட்டது. ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எப்படி நம்ம ஒரு சர்வசாதாரணமா பாக்குறோமோ அந்த மாதிரி இன்னைக்கு ஒயின்ஸுங்கிற ஒயின்ங்கிறது வந்து சர்வசாதாரணம் ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு நவீன கலாச்சாரங்கள் பெருகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நம்ம வசித்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒருத்தன் தண்ணி அடிக்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்? சாராயம் குடிக்கணும்னா அவன் போய் ஒரு கடைக்கு போவான். எல்லா நேரத்துலயும் அதுல இருக்க மாட்டான். ஒரு சாராயத்தை குடிக்கணும்னா ஒரு கடையில போய் அதுக்கு நேரத்தை ஒதுக்கி பல்வேறு வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல காசு வாங்கி ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து இது பண்ணுவான். இப்படிதான் நடக்குது. அன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது ஐயாமுல் ஜாஹிலியா என்று வரலாற்றில் சொல்லப்படுது. ஜாஹிலியா என்றால் அறியாமை காலத்து மக்கள், ஜாஹிலியத்து மக்கள் சொல்லுவாங்க. அறியாமை காலத்து செயல்பாடுகள், மூட பழக்க வழக்கங்கள் எல்லாம் மூழ்கி கிடந்த மக்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கள்கிட்ட இருந்த பெரிய மிகப்பெரிய ஒரு தீங்குகள்ல ஒண்ணுதான் அந்த மது கலாச்சாரம். எந்த அளவுக்கு என்று சொன்னா அவர்களுடைய வீடுகளிலேயே அதை தயார் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு கா ஒயின் ஷாப்பை வச்சிருந்து போய் கடையில காசு கொடுத்து வாங்குறது ஒரு வகையா இருந்தாலும் கூட, அன்றைக்கு என்ன நிலை, வீட்டிலேயே சில மதுபான ரசங்களை, அந்த பழ ரசங்களை பிழிந்து வீட்டிலேயே மதுபானத்தை ரெடி பண்ணி பானை பானைகளாக குடுவை குடுவைகளாக தேக்கி வைத்து அதை குடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக, மடம் முடமாக முடமுடமாக குடித்துக் கொண்டிருந்தவர்களாக, பானை பானைகளாக குடித்துக் கொண்டிருந்தவர்களாக, அந்த மதுவிலேயே மூழ்கி கிடந்த ஒரு சமுதாயமாக இருந்துச்சு அன்னைக்கு உள்ள அரபு சமுதாயம். அதனாலதான் ஐயாமுல் ஜாஹிலியத்து மக்கள் என்று சொல்வார்கள். அப்படி கிடந்த மக்கள்கிட்ட சின்ன வயசுல இருந்து அதுல வீட்டிலேயே ஒருத்தர் தயார் பண்றான்னு பாத்துங்களேன். அப்படியெல்லாம் இருந்த அந்த மக்கள், அவருக்கு அந்த பழக்கம் மட்டும் இல்ல, என்னென்ன தவறுகள்னு இன்னைக்கு நம்ம சொல்றோமோ அதையெல்லாம் சர்வசாதாரணமா இருந்துச்சு. விபச்சாரமா, ஒரு பகுதியில விபச்சாரம் அதிகம் நடக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வார்த்தை நயத்துல எப்படி சொல்லுவோம்? விபச்சாரம் கொடி கட்டி பறக்குதுங்குவாங்க. உண்மையிலேயே கொடியை ஒன்னு நட்டி வச்சு வீட்டுக்கு மேல ஒரு குடிசைக்கு மேல கொடியை நட்டி வச்சு விபச்சாரம் செய்த சமுதாயம் இது. பகிரங்கமாக இங்க எல்லாம் விபச்சார இது இங்க போய்க்கிறங்க, இங்க எப்படி ரெட் லைட் ஏரியான்னு பகிரங்கமா விட்டுருக்கானோ அந்த மாதிரி அப்பவே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வேலையை செஞ்சாங்க. யாரு? அந்த ஜாகிலியத்து மக்கள். அப்படி இருந்த ஒரு மக்கள். அது மட்டும் இல்ல, அவர்கள்ட்ட ஏராளமான கெட்ட பழக்கங்கள், விபச்சாரம் ஒரு பக்கம் பெருகி கிடக்கும், கொலைகள், பழிக்கு பழி வாங்குற தன்மைகள், உயிருடன் பெற்ற குழந்தைய உயிருடன் பெண் குழந்தையாக தெரிஞ்சிச்சுன்னா பெற்ற குழந்தைய தான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் உயிரோடு புதைக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன், இவங்களை விட ஒரு காட்டு மிராண்டி இருக்க முடியுமா? எப்படி இருந்த சமுதாயம்னு பாருங்க. பெத்த குழந்தைய உயிருடன் புதைத்த சமுதாயம். அந்த மாதிரி பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சா அப்படியெல்லாம் இருந்த இது அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்லி காட்டுறான். என்ன, அந்த குழந்தையை வந்து ஏன் வந்து உயிருடன் கொல்லப்பட்டாள் என்று விசாரிப்போம்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி விசாரிக்கப்படும் நாளில் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான் குர்ஆன்ல இதை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னா சொல்லி காட்டுறான்.
அப்போ இந்த மாதிரி செய்து கொண்டிருந்த ஒரு சமுதாயம், இந்த இப்படியெல்லாம் வாழ்ந்த சமுதாயத்திட்ட தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். தூதராக தேர்வு செய்து அந்த மக்கள்கிட்ட, அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிறப்பு பிறந்ததிலிருந்து அவர்கள் இந்த மாதிரியான தீங்குகள் எல்லாம் வெறுத்து, இவர்கள் செய்யக்கூடிய அனாச்சாரங்கள், அந்த கேடுகட்ட அந்த பழக்க வழக்கங்கள், இவர்கள் வணக்க வழிபாடுகள் கூட ஒரு ஒழுங்குமுறை கிடையாது. அந்த காபாவை தவாப் வருவாங்க, அதுலயும் பார்த்தீங்கன்னா பல கடவுள் கொள்கை, அவங்க தான் வந்து எல்லா கடவுளையும் உற்பத்தி செஞ்ச மாதிரி கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது சிலைகளை வைத்து, முன்னூத்திக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பல் பல சிலைகளை வைத்து காபத்துல்லாவை சுத்தி வச்சு வணங்கினாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கடவுள்னு வச்சு வணங்குவாங்க போல. அந்த மாதிரி அந்த சிலைகளை வச்சு தவாப் செய்யறது, வலம் வர்றது. அது இல்லாம வந்து எப்படி வலம் வந்திருக்கிறாங்க, நிர்வாணமாக நிர்வாணமாக வலம் வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வந்து மோசமான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த மக்கள். என்ன இது மாதிரி அவர்களை பத்தி சொல்ல போனா அவ்வளவு மோசமாக ஜாகிலியா ஜாகிலியாவாக மூட அறியாமை காலத்து மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கை தட்டு, அதாவது அவங்கள வணக்கமே மெயின், ஒரே சீட்டி அடிக்கிறது, கை தட்டுவது, இப்படி குதிச்சுக்கிட்டு கிடக்குறது, இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் தான். இந்த மாதிரி மோசமான கேளிக்கைகள்லையும் இந்த மாதிரியான அறியாமை கால பழக்கத்திலையும் மூடர் பழக்க வழக்கங்களையும் மூழ்கி கிடந்த மக்கள், அந்த மக்கள்கிட்ட தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதித்தார்கள். ஒரு இறைவனை மட்டும் வணங்குங்கள், பல கடவுள்களை வணங்காதீர்கள் என்று கடவுள் நம்பிக்கையை போதித்தார்கள். அதை மட்டும் அவர்கள் போதிக்கவில்லை, அதோடு சேர்த்து அவர்கள் என்னென்ன தீமைகளை செய்தார்களோ எல்லாத்தையுமே அவர்கள் தடுத்தார்கள். குழந்தைகளை உயிருடன் புதைக்கக்கூடாது, பெற்ற குழந்தையை கொல்லக்கூடாது, ஆஹ் மது அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இது மாதிரி எல்லா விதமான பழிக்கு பழி வாங்குற அந்த கொலை செய்வது எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அல்லாஹ் அவர்கள் மூலமாக என்ன செய்தான், அந்த மக்களுக்கு வந்து இந்த போதனையை சொல்லும் போது அவர்கள் ஆரம்பத்தில் கடுமையாக எதிர்க்கப்பட்டார்கள். இருந்தாலும் இந்த இறை வசனங்கள் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதருடைய அந்த நல்ல போதனைகள் மூலமாகவும், ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே ஆரம்ப காலத்திலே சிறு பிராயத்திலிருந்தே இவர்களுடைய அந்த செயல்களை எல்லாம் செய்வது செய்வது கிடையாது. இந்த மாதிரி கேடுகட்ட பழக்கத்திலிருந்து விலகி அந்த மக்களாலேயே நல்ல எண்ணத்தை பெற்றவராக அல்லாஹுடைய தூதரை பார்த்து அந்த மக்களே ரசூல்லா நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னாடியே அந்த மக்களே ஜாகிலியத்தில் கிடந்த அந்த மக்கள் கூட இவர் நல்லவர் என்று சொல்லக்கூடிய வகையில எந்த அளவுக்கு உண்மை பேசக்கூடியவர், அந்த சமுதாயத்திலே உண்மை பேசக்கூடியவர்னா முகமது தான், நம்பிக்கைக்குரியவர்னா அந்த முகமது தான். அந்த அளவுக்கு ஒழுக்கம் உள்ளவராகவும் நாணயம் உள்ளவராகவும் உண்மையாளராகவும் அந்த மக்களாலே போற்றப்பட்டவர்கள் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் இவங்களுடைய செயல்கள்லாம் ஒரு கட்டத்துல வெறுத்து போய் தான் அந்த ஹிரா குகையில போய் தங்குனது. அப்பதான் ரமலான் மாசத்துல ஒரு இரவுல அல்லாஹ் என்ன செய்யறான், லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவுல தான் திருமறை குர்ஆன் மக்களுக்கு நேர்வழி காட்டியாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை முதன் முதலாக அல்லாஹ் அவர்களை நபியாக தேர்வு செய்து இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அதான் அல்லாஹ் அந்த ஆரம்பத்துல அந்த ரமலானை பத்தி சொல்லும் போது கூட அந்த வசனத்தை, இந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் சொல்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான் சொல்றதாக நம்ம ஆரம்பத்துல சொன்னோமே. இந்த வசனம் வந்து எதுக்காக சொல்லப்படுது? ரமலான் மாதத்தில் தான் முதன் முதலாக அல்லாஹ் குர்ஆன் அருளினான். இது எப்போ ஹிரா குகையில எதனால போய் உட்கார்றாங்க? இவங்களோட இந்த அட்டூழியங்கள், இந்த அனாச்சாரங்கள் எல்லாத்தையும் பார்த்து வெறுத்து போய், உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கி போனாங்க. அப்போதான் அல்லாஹ் அவர்களை தேர்வு செய்யறான். இப்படி தேர்வு செய்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்கள்கிட்ட சொன்னாங்களே சத்தியத்தை. சத்தியத்தை சொல்லும் போது கடுமையான எதிர்ப்பு, சொந்தத்திலே சொந்த குடும்பத்திலே எதிர்ப்பு வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தகப்பனாருடன் கூட பிறந்த சகோதரர் அபு லஹப் என்பவன், அவன் என்ன செய்யறான்? ரசூலுல்லாஹ்வை சபிக்கிறான். அப்பதான் அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்குறான், தப்பத் யதா அபி லஹப். அந்த சஃபா என்ற அந்த குன்றின் மேல ரசூலுல்லாஹ் சொந்த பந்தங்களெல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு இந்த ஏகத்துவ கொள்கை முதன் முதலாக சொல்லும் போது அந்த அபு லஹப் வந்து சபித்தான், மன்னவாரி தூற்றினான், நாசமா போன்னு சொன்னான், இதுக்கு தான் எங்களை அழைச்சியான்னு கேட்டான். அப்படிப்பட்ட அந்த அபு லஹபுக்கு எதிராக நபிகள் நாயகம் அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆனுடைய வசனத்தையே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் இறக்குறான். தப்பத் யதா அபி லஹபின் வ தப், தப் அபு லஹபுடைய இரு கைகளும் நாசமாகட்டும், அவனும் நாசமாகட்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி எதிர்ப்புகளுக்கு மத்தியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரத்தை துவங்குகிறார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் அந்திர் அஷிரத்தக்கல், அதாவது அதுக்கு முன்னாடி தான் அந்த வசனத்தை நெருங்கிய உறவினர்களுக்கு அந்திர் அஷிரத்தக்கல் அக்ரபீன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்வீரான் அல்லாஹ் வந்து சொன்ன பிறகு முதல்ல வந்து சொந்த பந்தங்களுக்கு சொல்றாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான்? மக்களுக்கெல்லாம் சத்தியத்தை எடுத்து சொல்ல சொல்றான். அப்புறம் ஊர் வீதி வீதியாக கடை தெருக்கள் நின்றெல்லாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யறாங்க. அப்படி செய்யும் போது கடுமையான எதிர்ப்பு. அந்த எதிர்ப்புகள்லையும் ஆரம்பத்திலேயே சில சஹாபாக்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி ஏற்றுக்கொண்ட காலகட்டத்திலேயே கடுமையான சித்திரவதைகளுக்குள்ளாக்கப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அம்மார், யாசிர், இந்த மாதிரியான பல நபித்தோழர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உயர்ந்த கோத்திரத்திலே அவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் கூட அந்த எதிரிகளால் தாக்கப்பட்டார்கள். ஒரு கட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு விலை நிர்ணயிக்கப்படுது. விளங்குதா? அந்த அளவுக்கு கடுமையாக எதிர்ப்புகள். வெளியில் நடமுடாம நடமாட முடியல, காபத்துலாலும் தொழ முடியல, தொழுதால் கொண்டு வந்து ஒட்டக குடலை கொண்டு வந்து போடுறாங்க. இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய உயிரையே உயிருக்கு அச்சுறுத்தல் வரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுது. எதனால?
அவ்வளவு மோசமாக இருந்தார்கள். அப்ப இந்த மாதிரி நிலையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணிந்து ஏகத்துவத்தை சொன்னார்கள். படிப்படியாக அந்த மக்களிடத்தில் இஸ்லாம் வளர ஆரம்பிக்கிறது. குடும்பத்திலே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் அங்க என்ன ஆகுது? தாய்க்கும் மகனுக்கும் இடையில் இந்த பிரச்சனை ஏற்படுது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில், அண்ணன் இங்கிட்டுனா தம்பி இங்கிட்டு. இன்னைக்கு கூட தௌஹீத் பிரச்சாரத்தை வந்து நம்ம செய்யற நேரத்துல ஆரம்பத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் எடுத்துக்கிட்டா தர்கா வழிபாட்டிலேயே மூழ்கி கிடந்த சமுதாயத்துல இந்த மாதிரி சமாதிகள்கிட்ட எல்லாம் போய் பிரா சமாதிகள்கிட்ட போய்கிட்டு நான் ஒரு ஆண்டவரே பிள்ளைய தாங்க, என் நோயை குணப்படுத்துங்க, மொஹிதீன் ஆண்டவரே பிள்ளைய தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களப்பா, நோயை குணப்படுத்துங்கிறீங்களப்பா, ரிசுக்கு கேட்குறீங்களப்பா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லி தான் நம்ம ஈமானு, அதான் நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த கலிமா. வணக்கத்திலேயே சிறந்த வணக்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவாவை சொல்லியிருக்காங்களே, இந்த துவாவை இறைவனை தவிர யாரிடத்திலும் செய்யலாமா? இந்த வணக்கத்தை நீங்க போய் தர்கா கட்டலாமா? கூடாது. தர்கா கட்டுறதை முதல்ல கூடாது. அதுவே ரசூல்லா வந்து தடுத்திருக்கிறாங்க. கபருக்கு மேல கட்டடம் எழுப்புவதே ஹராமு. அந்த ஹராமா செஞ்சது செஞ்சுட்டு முதல்ல போய் அங்க கையேந்தி கேட்கலாமா? துவாங்கிறது எங்க? துவாங்கிற என்னது? அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் ரசூல்லா சொல்லியிருக்காங்களே. இந்த மாதிரி பிரச்சாரங்களை செய்யும் போது என்ன ஆகுது? ஏகத்துவம் வேறொன்று ஆரம்பிக்கும். தமிழகத்துல பார்த்தோம், கண்கூடா பார்த்தோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆரம்பத்துல அப்படியே புகைய ஆரம்பிச்சிச்சு. என்னாச்சு? இதே பிரச்சனை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் ஏகத்துவத்தை சொல்லும் போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? லாத்து, உஸ்ஸா, மனாத்து இந்த மாதிரியான தெய்வங்களை அவர்கள் வணங்கி வணங்கி கொண்டு, இவங்கெல்லாம் எதுக்காக நாங்க வணங்குறோம் தெரியுமா? இவர் அவங்க அல்லாஹ்வை மறுக்கல. மக்கத்து காபிர்கள் இருக்காங்களே, மக்காவுல வந்த முஷ்ரிக்குகள், அவங்க அல்லாஹ்வை மறுக்கல. அல்லாஹ்விடத்திலே இவர்கள் எல்லாம் எங்களுக்கு நெருக்கமாக்கி வைப்பார்கள், அல்லாஹ்விடத்துல இவங்க எல்லாம் எங்களை வாங்கி தருவாங்க அப்படி நினைச்சு அவர்கள் யாரையெல்லாம் நல்லவர்கள் நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிலை வச்சு வணங்கினாங்க. இப்ராஹிம் நபிக்கே சிலை வச்சாங்க. இப்ராஹிம் நபியை வந்து நல்லவர்களாக அவங்க அவங்க பெரிய மூதாதையர்கள், அவங்களுடைய நல்ல ஒரு நல்லடியாராக அவங்க நினை நினைத்தார்கள். ஆனா இப்ராஹிம் நபி இப்படிப்பட்டவங்க. குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்றான்? அவர்கள் சிலை வழிபாட்டை உடை தெரிந்தவர்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபிக்கு சிலை வச்சவங்க யாரு? இந்த மக்கத்து முஷ்ரிக்குகள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சிலை வைத்தவர்கள் இவர்கள். இப்படியெல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க யாரையெல்லாம் கெட்டவர்களாக, அதாவது நல்லவர்களாக யாரை நினைத்திருந்தார்களோ அவர்களையெல்லாம் அவர்களுக்கெல்லாம் சிலை வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. ஏன் வணங்குனீங்கன்னு உங்கள்ட்ட போய் கேட்டா, ஏன் வணங்குறோம் தெரியுமா? இவங்க வந்து அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கமாக்கி வைப்பாங்க என்று அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதே மாதிரி என்ன ஒரு டிஃபரெண்ட்னு கேட்டா, அவங்க நிக்க வச்சு வணங்குனாங்க, இவங்க படுக்க வச்சு வணங்குனாங்க. அதே வார்த்தை தான். ஏன்பா நீங்க சாகுல் ஹமீது ஆண்டவர்கிட்ட போய் ஏன்பா நீங்க கேட்கறீங்க, நாகூர் ஆண்டவர் போய் அவங்கள்ட்ட போய் பிரார்த்திக்கிறீங்க, முஹைதீன் ஆண்டவர் சொல்றீங்களா, இப்ப ஏன்பா பிரார்த்திக்கிறீங்க இப்படிலாம் கேட்டோம்னா, நாங்க அவங்கள அல்லாண்டா சொல்லிட்டோம், நாகூர் ஆண்டவரை நாங்க அல்லாண்டா சொல்றோம், ஏர்வாடி சையத் இப்ராஹிம் பாதுஷாவை நாங்க அல்லாண்டா சொல்றோம், அஜ்மீர் ஹாஜா மொயினுதீன் சிஸ்தியை நாங்க அல்லாண்டா சொன்னோம். அல்லா கிடையாது, அவங்க எல்லாம் இறைவனுடைய நேசர்கள். நாங்க அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சோம்னா அவங்க அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக வாங்கி தருவார்கள் இப்படின்னு நம்புறாங்க.
இதை தானே அவனும் சொன்னா, எங்களுக்கு அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக பரிந்துரை செய்வார்கள். இதனாலதானே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை காஃபிர்கள் முஷ்ரிக்குகள்னு சொன்னாங்க. விளங்குதா? எதை அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்க வந்தார்களோ அதே காரியத்தை இன்றைக்கு செய்தார்கள். இது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட கலாச்சாரத்தை இந்த தீமைகளை தடுத்ததோடு அதோடு சேர்த்து என்ன செஞ்சாங்க, அந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள், அறியாமை காலத்து எல்லா பழக்கத்தையும் தடுத்தாங்க. இப்ப தடுக்கும் போது என்ன ஆயிருச்சு, எதுக்கு நம்ம இப்போ உள்ள சமுதாயத்தை ஒப்பிட்டோம்னா, இன்றைக்கு நம்ம ஆரம்பத்துல அந்த ஏகத்துவத்தை தமிழகத்தில் சொல்லும் போது எவ்வளவு எதிர்ப்புக்குள்ளானோம். எதுக்கு? இந்த தர்கா வழிபாடுங்கிற இந்த கேடுகட்ட இந்த செயல்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதோடு சேர்த்து இன்னும் பல அறியாமை காலத்து வரதட்சணையில மூழ்கி கிடந்த சமுதாயம், அவர்களுக்கு எதிராக பிரச்சாரத்தில் இறங்கணும். மது போதை எல்லாத்துக்கும் எதிராகவும் பிரச்சாரத்தில் இறங்கும் போதுதான் அனைத்து தீமைகளுக்கு எதிரும் போது என்ன ஆகுது, இவர்களை ஊரை விட்டு விரட்டணும், ஊர் துஷ்பிரயோகம், ஊரை விட்டு நீக்கி விலக்கி வைக்கணும், பள்ளிவாசல தொலை விடக்கூடாது, பள்ளிவாசல்ல அனுமதிக்க கூடாது, இத்தனை பிரச்சனை வந்துச்சு. இந்த மாதிரி ரசூலாவை பண்ணாங்க. ஊரை விட்டு விரட்டணும்னு விரட்டினாங்க, ஒரு பள்ளத்தாக்கில் கொண்டு போய் போட்டாங்க, பள்ளிவாசல்ல வந்து தொழ முடியல, தொழும் போது அடிச்சாங்க. இதெல்லாம் அன்னைக்கு பண்ணாங்க. ஆனாலும் வளர்ந்துச்சு. இன்னைக்கு வளர்ந்துருக்குதா இல்லையா? கண் கூட பாக்குறோமே இல்லையா? இன்னைக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அடித்த அடி எங்கெல்லாம் எந்தெந்த ஊர்களெல்லாம் அடித்து விரட்டினார்களோ இன்றைக்கு என்ன ஆயிருச்சு, அந்த ஊர்களெல்லாம் தௌஹீதுடைய கோட்டைகளாக மாறி இருக்கிறது. எந்த பள்ளிவாசல்ல போர்டு மாட்டினாங்களோ, இந்த பள்ளிவாசல்ல நான்கு மதுகப்புகளை சேர்ந்தவர்கள் தான் தொழ வேண்டும். ரசூல்லா எந்த மதுகமும் கிடையாது. ரசூல்லாவே இன்னைக்கு உயிரோடு இருந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருவேளை உயிரோடு இருந்து அவங்க தொழுக வந்தா கூட இவங்க தொழ விட மாட்டாங்க. அந்த மாதிரி போர்டு வச்சிருந்தாங்க ஒரு காலத்துல. எப்படி நான்கு மதுகபுகளை பின்பற்றவர்கள் தான் தொழணும், மற்றவங்களாம் தொழ அனுமதிக்கு கிடையாது அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு போர்டு மாத்தி வைத்தால் இன்னைக்கு என்ன நிலைமை? ஒவ்வொரு ஊர்லயும் எங்களை தொழுவ வாங்க, தயவு செய்து வாங்க, தௌஹீத்வாதிகள்லாம் வாங்க, நாங்க தடுக்கவே மாட்டோங்கிறாங்க. ஏன்? வளர்ச்சி கண்ணா புண்ணாண்டு சமுதாயத்தை வந்து ஏன் இப்ப நமக்குள்ள எல்லாம் வந்து ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம் எல்லாம் ஏன் பிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் ரெண்டு பேரா இருக்கும்போது பிரிக்கிறோம்னு வருமா? இப்ப என்ன ஆயிருச்சு, ஊர்ல பாதி மக்கள் இன்னைக்கு தௌஹீது வந்துருச்சா? இவ்வளவு எழுச்சி ஒவ்வொரு ஊர்லயும் தௌஹீது பள்ளிவாசல்கள். இன்றைக்கே நம்ம கண்கூட அந்த அல்லாஹுடைய அந்த உதவியை நம்ம பாக்குறோமே, இதே மாதிரி இதை விட பல மடங்கு உதவி ரசூலுல்லாவுக்கு வந்துச்சு. அல்லாஹ் அந்த மக்களுக்கு அந்த உதவியை கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த உதவியின் அடிப்படையில லட்சோப லட்சம் அன்றைக்கு நபித்தோழர்கள், பல்லாயிரக்கணக்கான நபித்தோழர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இஸ்லாத்தை ஏற்றார்கள். பல்வேறு பகுதிகளிலிருந்து ரசூலுல்லாவை சந்தித்து மதினாங்கிற அந்த பகுதியிலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அமைத்த பிறகு மிகப்பெரிய எழுச்சியை இஸ்லாமிய அந்த மார்க்கம் பெற்றது. அப்படி இஸ்லாத்திற்கு வந்த சஹாபாக்கள்ல மக்காவுல இருந்த அந்த ஜாகிலியத்து மக்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள இருந்து பல நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. மக்காவில் இருந்தவர்களும் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. அவர்களை அடித்தவர்கள் கூட இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவர்களை கொல்ல வேண்டும் என்று நினைத்தவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பத்ரு, உஹது போன்ற அந்த போர்க்களத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாமிய மக்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று வாள்களை ஏந்தி போரிட்டவர்கள் கூட பலர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹ் இந்த மார்க்கத்தின் பக்கம் அந்த மக்களை ஈர்த்திருக்கிறான் பாருங்க. இப்படியெல்லாம் எதிர்த்தவர்கள் கூட இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய மக்களாக வந்தார்கள். அப்படி வந்தவர்கள்ல பலர் யாரு? அந்த ஜாகிலியத்து மக்களா இருந்தவங்க. இவர்கள் வந்து ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா? ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலத்துல மதுபானத்தை வந்து அவங்க எல்லாம் வந்து நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மதுபானங்கள்ல வீடுகள்லயே தேக்கி வைத்து குடுவ குடுவையா வைத்திருந்து குடித்தவர்கள் அவர்கள். பல்வேறு தீமைகள்ல கெட்ட பழக்கங்கள்ல திகழ்ந்தவர்கள். ஆனா இஸ்லாத்துக்கு வந்ததுமே ஆரம்ப காட்டத்துல அதிலிருந்து அந்த பழக்கத்துல வந்து அவர்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்யல, மதுவை வந்து தடை செய்யல. ஆரம்பத்துல அல்லாஹ் வந்து எப்படி தடை செய்யறான்னு சொன்னா, மதுவை தடை செய்யும் போது தொழுகையில நீங்க தொழுகைக்காக வரும்போது நீங்கள் என்ன செய்யாதீர்கள், போதையுடன் வராதீர்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். போதையுடன் தொழுகைக்கு வராதீங்க. ஏன்னா அந்த வசனங்கள் ஓதும் போது அப்படி குழம்பிரும். அந்த மாதிரி சில நிகழ்வுகள் ஏற்பட்டதுமே அந்த குலியாயுகள் காஃபினுங்கிற வசனம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தடுமாற்றத்துல ஓதிடுவாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில ஏற்பட்டதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், தொழுகைக்கு வரும்போது நீங்க மது அருந்தி கொண்டு வரக்கூடாது. அதுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு வசனத்தை என்ன செய்யறான், அல்லாஹ் இறக்குறான். என்ன வசனம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். மது அருந்துவது, சூது விளையாடுவது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்த கெட்ட பழக்கங்கள்ல ஒரு முக்கியமானது. சூது, மது சூதுலாம், மது விளையா மது அருந்துவது, சூது விளையாடுவது, அது மட்டும் இல்லாம குறி கேட்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அம்புகள், பலிப்பீடங்கள், இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடக்கூடிய அந்த பலிப்பீடங்கள், இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்குதே, இதுவெல்லாம் ரிஜிசும் மின் அமளி ஷைத்தான், அருவருப்பானதும் ஷைத்தானுடைய செயல்களும் ஆகும். அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான். இதெல்லாம் அருவருப்பானது, ஷைத்தான் ஷைத்தானுடைய செயல் இது. ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
எப்படிப்பட்ட கட்டளை வழங்குதா? ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். எனவே இதிலிருந்து விலகிக்கிறங்க. இந்த மதுபானம் அருந்துறதிலிருந்து, சூது விளையாடுவதிலிருந்து, இறைவன் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடக்கூடிய இந்த பலிப்பிடங்கள், அந்த அம்புகள், குறி கேட்கிறதாக பயன்படுத்தக்கூடிய அந்த அம்புகள், இவை அனைத்தும் அருவருப்பானதுப்பா. அந்த அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து, சைத்தானுடைய அந்த செயல்களிலிருந்து விலகிக்கிறங்க, அப்ப நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னதுமே அந்த மக்களுடைய அந்த நிலை எப்படி இருந்துச்சுன்னு சிந்திச்சு பாருங்க. எத்தனை வருட காலம் அந்த மக்கள்கிட்ட குடிகொண்டிருந்த பழக்கமா இருந்தாலும் சரி, சின்ன வயசுல சில பேர் விட முடியல விட முடியலங்கிறாங்களே, ஆனால் அவர்களிடத்தில் உள்ளத்தில் இருந்த அந்த இரையச்சம், அல்லாஹ் இதை இன்றையிலும் தடுத்து விட்டான், இதிலிருந்து விலகிக்கிற சொல்லிட்டான், இது கூடாது என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி விட்டான், இனிமேல் இதை நாங்கள் தொடமாட்டோம் என்று உறுதியேற்றார்கள் அன்றைய நபித்தோழர்கள். அந்த வசனம் இறங்கியவுடன் மதுபானங்கள்ல மூழ்கி கிடந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ் தடுத்த இந்த காரியத்தை இனிமே செய்ய மாட்டோம் என்று முடிவெடுத்து வீடுகளில் குடுவை குடுவைகளாக தேக்கி வைத்திருந்த அந்த மதுபான குடுவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் வீட்டு வாசலில் போட்டு நொறுக்கினார்கள். எல்லாத்தையும் போட்டு உடைச்சாங்க. வரலாறுகளை பார்க்கிறோம், அந்த மதினமா வீதிகள் எல்லாம் அந்த வசனம் இறங்கிய அன்று ஆறுகள் ஓடியது போன்று, இந்த மதுபானம் ஆறுகள் எல்லாம் ஓடின மாதிரி அன்றைக்கு தெருக்கள் எல்லாம் அந்த குடுவைகள் உடைக்கப்பட்டு தண்ணி ஓடின மாதிரி, ஆறு ஓடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஓடின மாதிரி அந்த தடயங்கள் எல்லாம் இருந்ததாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில எல்லாம் போட்டு உடைச்சாங்க. எதனால? இனி அதை குடிக்க மாட்டோம்னு சொன்னாங்களா? என்ன காரணம்? அவங்க என்ன ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா பழகின பழக்கமா அது? சின்ன வயசிலிருந்து அந்த இருந்த பழக்கமா இருந்தாலும் அவர்களை இந்த போன்ற அந்த பழக்கத்திலிருந்து உடனடியாக விலக வைத்தது எது? அல்லாஹுடைய அச்சம் இல்லையா? அல்லாஹ் மீது அவர்கள் வைத்த அந்த நம்பிக்கை இல்லையா? அவர்கள் மனிதர்கள் தானே, அவர்கள் மலக்குகளா? சில பேர் நினைக்கலாம் அவங்க சஹாபாக்கள், அவங்களுக்கு முடியும் நமக்கு முடியுமா? ஏன் அவங்க மலக்கா? அவங்களும் மனுஷங்க தானப்பா. இது போன்ற பழக்கத்துல மூழ்கி கிடந்தவர்கள். நமக்கெல்லாம் மிகப்பெரிய நம்ம நம்மளால அப்பன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு அவ்வளவு மோசமான பா பாவங்கள்ல மூழ்கி கிடந்த அவர்களையே இந்த மார்க்கம், அந்த அச்சம், அந்த அல்லாஹுடைய அச்சம் அவர்களை மீட்டெடுக்கிறது என்றால் ஏன் நமக்கு அந்த எண்ணம் வரவில்லை என்றால் அல்லாஹ்வை அஞ்சவில்லை. அல்லாஹ்வை அஞ்சினால் என்ன வரட்டுமே, கை கால் நடுக்கம் வரதா வந்துட்டு போகுது, அதுக்கு வேற விதமான ட்ரீட்மெண்ட் பாருங்க. அல்லாஹ்வுடைய அச்சத்தை, அல்லாஹ்வுடைய அந்த அச்சம் இல்லாம நாளைக்கு அல்லாஹ் விசாரிப்பானே. மதுபானம் அருந்திய நிலையில் ஒருவன் மரணித்தால் அவன் மூமினாக மரணிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இன்னைக்கு சாராயம் குடிச்ச அந்த போதையில ஒருத்தன் மௌத் வந்தா என்ன ஆகும் சிந்திச்சு பாருங்க.
எத்தனை பேர் சர்வ சாதாரண விஷயம், ஒரு பார்ட்டி என்றால் கூட இன்னைக்கு சிறு திருமண நிகழ்வா இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருக்கட்டும், விசேஷம் எதா இருந்தாலும் இன்னைக்கு இந்த மது பாட்டில் சர்வ சாதாரணமா போய்கிட்டு இருக்கா இல்லையா? அல்லாஹ் அஞ்சாத விளை விளைவுதானே ஒரு முஸ்லீம் செய்யலாம், மற்றவர்களுக்கு அந்த வழிகாட்டுதல் இல்லை. இஸ்லாம் என்பது என்ன? நமக்கு மார்க்கம், மதம் கிடையாது. இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருள் இது. அல்லாஹ் தந்த பாக்கியம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அடைந்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்த காரியத்தில் ஈடுபடலாமா? இது போன்ற மதுபான கலாச்சாரத்தில் மூழ்கலாமா? இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போற மாதிரி கெத்தா வாங்கிட்டு போறது, யாருக்கும் தெரியாமல் இதை செய்து விடலாம். இங்கதான் நம்ம நினைச்சு பார்க்கணும். நோன்பு வைத்திருக்கும் போது ஒரு பிட்டு தண்ணி கூட உள்ள இறங்கக்கூடாதுங்கிற அளவு கவனமா இருந்தோமே. ஏன்? அல்லாஹ் இந்த நேரத்தில் இதை தடுத்திருக்கிறான். இதை நான் விட்டு தண்ணி உள்ளக்கு போகிறது யாருக்கும் தெரியாது, ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியுமேங்கிற உணர்வு வர்றது தானே, அதுக்கு தானே பயந்து தானே விட்டு தண்ணி உள்ள போற மாதிரி இருந்தா கூட காரி துப்பிடுறோமே. ஏன் அந்த உணர்வு இங்கே பல பேருக்கு வரமாட்டுது? இந்த மதுவிலே மூழ்கி கிடக்கூடிய மக்களுக்கு வரமாட்டுது. சிந்திக்க வேண்டாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில மக்கள் சர்வ, அதுலயும் இந்த வெளிநாடுகள் இங்க இருக்கக்கூடிய பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் இன்னைக்கு சர்வ சாதாரணம் தான். ஆண்கள் கிட்ட மட்டும் இந்த பழக்கம் இல்லை, பெண்கள்கிட்டையும் சர்வசாதாரணமா வந்துருச்சு. அப்போ அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நாம வந்து இதுல மற்றவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். முஸ்லிம்கள் எப்படி இருக்கணும்னா, நம்மளும் அதுலயே அவங்களோட நம்ம சேர்ந்துக்கிட்டு இப்படி இருந்தோம் சொன்னோம்னா, எப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாடுகளை பார்த்து ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்தார்களோ அந்த மாதிரி இன்னைக்கு வருவாங்களா? நம்மளை பார்த்து மற்றவர்கள் இஸ்லாத்துக்கு வரணும். நம்மை பார்த்து வெருண்டோடக்கூடியவர்களா ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. என்னடா இது, அவனும் அவன் நம்ம மாதிரிதான் இருக்கான், நம்ம நம்ம என்னென்ன நம்மள்ட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்கு அதையும் அவன்கிட்டையும் இருக்குது, அவனுக்கு நமக்கு என்னப்பா வித்தியாசம்? அப்படி இருந்தா அவன் எப்படி இஸ்லாத்தை நேசிப்பான்? முஸ்லிம்களை எப்படி நேசிப்பான்? நம்முடைய ஒரு செயல் இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் அதுதான் அல்லாஹ் வந்து இறைவனை அஞ்சி நடப்பவர்களுக்கு முன்மாதிரியாக என்னை ஆக்கு அப்படின்னு அல்லாஹ் நமக்கு ஒரு பிரார்த்தனையே கற்றுத்தருகிறான். வஜஅல்னா லில் முத்தகைன இமாமா, இறையச்சமுடையோருக்கு இறைவா எங்களை முன்மாதிரியாக முன்னோடியாக இமாமாக ஆக்குவாயாக. அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனை அல்லவா இது? வஜஅல்னா லில் முத்தகைன இமாமா, இறையச்சமுடையோருக்கு எங்களை முன்மாதிரியாக ஆக்குவாயாக அல்லாஹ் கேட்க சொல்றானே. அப்படின்னா என்ன? யாரெல்லாம் அல்லாஹ் அஞ்சு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ரோல் மாடலா நம்ம இருக்கணும், முன்னோடியா. இவங்களை பார்த்து இவர் எப்படி அல்லாஹ் அஞ்சு நடக்கிறாரோ அதே மாதிரி நம்மளும் நடக்கணும், அப்படி இருக்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்குதா?
சிந்திச்சு பாருங்க. அப்ப நம்ம இது மதுக்கு மட்டும் எடுத்துக்கிற கூடாது. உலகத்துல எது நடந்தாலும் சரி, மார்க்கத்துல இல்லாத அனாச்சாரமான எந்த தீமை இருந்தாலும் அதுல தீமை தானே, சாதாரண விஷயம் தானே. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனு மார்க்கத்துல இல்ல, சமு அது வந்து பிற சமுதாய கலாச்சாரம் தெரியுது, எல்லாரும் செய்யறாங்க, நம்மளும் போய் நின்றுட்டு வருவோம், யாருக்கு தெரிய போகுது, எல்லாம் அவங்களுக்குள்ள அந்த ரூமோட முடிஞ்சு போயிடும், சும்மா போயிட்டு வருவோமே, அது செஞ்சுட்டு வருவோமே, இந்த எல்லா எந்த அனாச்சாரம் இருந்தாலும் சரி, எந்த ஆட்டம் பாட்டம் எந்த கேளிக்கையா இருந்தாலும் சரி, போய் நிக்கலாமா? போய் சர்வசாதாரணமா போயிட்டு வந்துடுறாங்களே. நவீன கலாச்சாரங்களோடு நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு இஸ்லாத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி. இது பேருக்கு பேர்ல ஆயிஷா, ஃபாத்திமா, இப்ராஹிம், யூனுஸ்னு பேரை வச்சுட்டா போதுமா? பேர்ல முஸ்லீமா இருக்கிறது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் சிறந்தவரா இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்றைக்கு வெளிநாடுகள்ல வந்து எவ்வளவு வெஸ்டர்ன் கலாச்சாரங்கள், இன்னைக்கு நவீன கலாச்சாரங்கள் எப்படியெல்லாம் இன்னைக்கு பார்த்தோம். ஆனாலும் அந்த மேற்கத்திய நாடுகளிலும் பல மக்கள் இஸ்லாத்தை நேசிக்கிறார்கள், இஸ்லாமியர்களாக இன்னைக்கு மாறுகிறார்கள். அரைகுறை ஆடையிலே ஆபாசமாக அந்த டூ பீஸ்ல திரிந்த பெண்கள் கூட இன்னைக்கு முழுக்க உடலை மறைத்து ஒரு பருதா அணிந்தவர்களாக, முக்காடுகளை அணிந்தவர்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? ஒரு சில இஸ்லாமியர்களுடைய அந்த ஒழுக்கமான நடவடிக்கையும் உண்மையான இஸ்லாத்தினுடைய போதனைகளாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனுடைய சில வசனங்களை படித்து பார்த்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஏராளமான மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருந்தவர்களை கூட இந்த இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை ஈர்த்திருக்கிறது. ஆனால் முஸ்லிம்கள்ல பல பேரை பார்க்கிறோம், காலங்காலமா பாரம்பரிய முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் சர்வ சாதாரணமாக அது போன்ற அனாச்சாரங்கள் எல்லாம் அது தப்பா சரியா எதையும் பார்க்கறது கிடையாது, போய் கலந்துக்கிட்டு வர்றதெல்லாம் பார்க்கிறோம்.